Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வாழைக்காயில் கறி சுவையில் ஒரு அருமையான பிரட்டல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், சாம்பார் சாதம், தயிர் சாதம் கூட தொட்டுட்டு சாப்பிட்றக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சப்பாத்தி பொரி கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீடியம் சைஸ் வாழைக்காய் ரெண்டு எடுத்துருக்குறேங்க. இதை தோல் நீக்கிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நீல வாக்கில் கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் க்யூப்ஸாவோ இல்லை ரவுண்ட் ரவுண்டாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் எல்லாமே நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இது உப்பு சேர்த்த தண்ணீரில் போட்டு வச்சுருக்கீங்க. இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த வாழைக்காய் வறுக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாங்க. வாழைக்காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் இல்லை சாம்பார் மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் இந்த வாழைக்காயோட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுருவாங்க. ஒரு எட்டு நிமிஷம் இந்த வாழைக்காய் நல்லா மொறு மொறுன்னு பூ போல் சாஃப்டாக வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வாழைக்காய் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்து அழுத்தி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா அப்படியே ரெண்டாக உடையணும். அழுத்தும் போது நல்லா பூ போல் அப்படியே ரெண்டாக உடஞ்சி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஓரமாக எடுத்து வச்சுருவோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பட்டை துண்டு மூணு பட்டை சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சிடணும். ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் தேங்காய் மூடியில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. துருவியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே சேர்த்துனா பட்டை, கிராம்பு, சோம்போட அந்த தேங்காய் நல்லா வறுப்பட்டு வரணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அந்த தேங்காய் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம், கருகிடக்கூடாது. தேங்காய் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டுனதுக்கப்புறமா இது கூட முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த தேங்காயோட நம்ம சேர்த்துன மல்லித்தூள் மிளகாய்த்தூள் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு வறு வறுத்து எடுக்கும்போது இந்த மல்லித்தூள் மிளகாய்த்தூள் நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்த டைமில் கடைசியாக இது கூட ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் கசகசா சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. லைட்டாக பரட்டி விட்டு எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு அது கொஞ்சம் கூட சூடில்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக மசாலா வறுத்த அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துட்டு கூடவே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா வெங்காயம் இப்போ இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இஞ்சி பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த நாட்டு தக்காளியை ஒன்று எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே மசாலாலாம் சேர்த்து வதக்கி வேக வச்சுருந்த வாழைக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி விழுதோடு இந்த வாழைக்காய் நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். நம்ம இதை பிரட்டல் மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மசாலா இந்த வாழைக்காயெல்லாம் நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலக்கமாக வேணும்னா தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பெரட்டல் மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி போதும். நல்லா கலந்ததுக்கப்புறம் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு எனக்கு உப்பு மட்டும் பத்தலைங்க, கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் பட்டை கிராம்பு சோம்பு வறுத்து அரைச்சதுனால கரம் மசாலா சேர்க்கல. உங்களுக்கு அது ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஏற்கனவே நம்ம வாழைக்காய் வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி தேங்காயெல்லாம் நல்லா வறுத்து தான் சேர்த்துருக்குறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான வாழைக்காய் மசாலா பிரட்டல் ரெடி ஆகிடும். இது சுட சுட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அல்டிமேட்டாக இருக்கும். கடைசியாக அதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லி இலையோ கருவேப்பிலை தூவி இறக்குறீங்கன்னா சூப்பரான சுவையான வாழைக்காய் மசாலா பிரட்டல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வாழைக்காய் மசாலா பிரட்டல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.